ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டாப்பிக்கில் என்னென்னா கார் சர்வீஸை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சர்வீஸ் எப்படி பண்ணுறது, ப்ராப்பராக எந்தெந்த ஷெடியூலில் வந்து பண்ணுறது அப்படின்றது நிறையா பேருக்கு வந்து இன்னமும் சரியாக வந்து தெரியாமல் இருக்குது. அதை பற்றி தான் வந்து மூணு கேட்டகரியாக வந்து நம்ம பிரித்து சொல்ல போகிறோம். அதாவது வந்து ஒன்று 5K service, ரெண்டாவது 10K service, third வந்து 20K service. இந்த பேஸ்லேருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக சர்வீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களோட இன்ஜினோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், உங்களோட வண்டியோட ஹெல்த்தும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட மைலேஜு, அதை போக வந்து இன்ஜினோட லைஃபு, கிலோமீட்டர் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்கள் கொண்டு போகலாம். இந்த மூணு டைப் சர்வீஸ்லேயும் உங்களுக்கு வந்து என்ன என்ன அப்படின்றது வந்து விரிவாக வந்து நான் சொல்ல போகிறேன். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக தகவலாக வந்து இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 5K service. 5K சர்வீஸ்ன்றது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எதுவுமே வந்து இருக்காது. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். நார்மலாக ஒரு 5000 கிலோமீட்டர் நீங்கள் வந்து சர்வீஸுக்கு கொண்டு போகும்போது என்னென்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து பிரேக். நாலு வீலையும் வந்து பிரேக் வந்து ரிமூவ் பண்ணி அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு போடுறது ஒன்றாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர், அது போக வந்து கேபின் ஃபில்டர், இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி போடணும். எதுக்கு வந்து இது க்ளீன் பண்ணி போடணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த 5K கிலோமீட்டர்லேயே வந்து உங்களுக்கு ஏர் ஃபில்டர் வந்து ஓரளவுக்கு சோக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிக டஸ்ட்டான பகுதியில் நம்ம வண்டி ஓட்டினாலும் ஏர் ஃபில்டர் சோக் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏர் ஃபில்டருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏர் ஃபில்டர் சரியான முறையில் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதோ இல்லை வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலேருந்து டஸ்ட் வந்து எஸ்கேப் ஆகி உங்களுக்கு டேரெக்டாக இன்ஜினுக்குள்ளே தான் போகும். டர்போ இருக்கிற கால்கள் வந்து ஃபஸ்ட்டு டர்போக்கு போகும், டர்போ வந்து டேமேஜ் ஆகும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு இன்ஜினுக்குள்ளே போகும். இன்ஜினுக்குள்ளே டேரெக்டாக போருக்குள்ளே தான் போகும். உங்கள் போருக்குள்ளே எல்லா இடத்துலையும் வந்து ஸ்க்ராச்சஸ் வந்து அதிகமாக வந்து உண்டாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையும். பிஸ்டன் ரிங்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ரிங்ஸ்லேயும் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து கம்ப்ரஷன் வந்து வேகமாக எஸ்கேப் ஆகி உங்களோட இன்ஜினோட லைஃப் டைம் வந்து பாதிக்கு பாதியாக வந்து வேகமாக குறைஞ்சிரும். அதனால் வந்து இந்த சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கேபின் ஃபில்டர், அதே மாதிரி வந்து ஏசி ஃபில்டர் தான் கேபின் ஃபில்டர் சொல்கிறோம். இந்த 5K kilometre சர்வீஸில் வந்து உங்களுக்கு அந்த கேபின் ஃபில்டரையும் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் ஏர் வச்சு க்ளீன் பண்ணணும். ஒரு சிலர் வந்து வாஷ் பண்ணுற டைப்பில் நெட்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து சரியான முறையில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெளியே காய வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து திரும்பி வந்து மாட்டணும். ஓகேங்களா? இதனால் வந்து தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு குறையும். குழந்தைகள் யாராவது வச்சுருந்தாலும் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம். அது போக வந்து உங்களுக்கு அந்த துர்நாற்றம் வந்து வரும். அந்த கேபின் ஃபில்டருன்றது உள்ளே இருக்கிற டஸ்ட், அதாவது நம்ம செருப்பு போட்டு காருக்குள்ளே ஏறும்போது அந்த செருப்பில் இருக்கிற மண் எல்லாமே உள்ளே விழுகும். அது போக வந்து எக்ஸஸாக வந்து நம்ம அவுட்ரு சர்க்குலேஷன் மோடு ஆன் பண்ணி வச்சிருந்தோம்னா வெளியே இருக்கிற காற்று வந்து உள்ளே வரும்போது வெளியே இருக்கிற தூசியும் சேர்ந்து தான் உள்ளே வரும். அது எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ண தான் அந்த கேபின் ஃபில்டர், அதாவது ஏசி ஃபில்டரோட முக்கியமான வேலை. இதையும் தாண்டி நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டஸ்ட் எல்லாமே வந்து கூலிங் காயில், அந்த எவாப்ரேட்டர்னு சொல்லுவோம். அந்த எவாப்ரேட்டருக்குள்ளே போய் உங்களுக்கு அந்த எவாப்ரேட்டர் கோல் எல்லாத்தையும் பிளாக் பண்ணும். பிளாக் பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஸ்மெல் வந்து வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த 5000 கிலோமீட்டர் சர்வீஸில் இந்த கேபின் ஃபில்டரும் கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணணும். அது போக என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆயில் லெவல், அதுபோக வந்து உங்களுக்கு கீர் ஆயில் லெவல், அதுபோல் வந்து பிரேக் ஆயில் லெவல், இது எல்லாத்தையும் வந்து கம்பல்சரி வந்து செக் பண்ண வேண்டியதான் இந்த 5K kilometre சர்வீஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதோட இன்னொன்று என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா வீல் அலைன்மெண்ட் பேலன்ஸ்ன்றது முக்கியமாக வந்து சேர்த்துக்கணும். இது வந்து சேர்க்கும்போது உங்களுக்கு வீல் அலைன்மெண்ட் பேலன்ஸ் சரியாக நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டயர் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஈவனாக வந்து தேயும். டயர் ரொட்டேஷன் வந்து கம்பல்சரி வந்து போடணும். எல்லா கார்லேயும் நம்ம சொல்கிறதான் அந்த 5 வீல் ரொட்டேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சிலர் வந்து இந்த ஸ்டெப்னியை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணாமல் வந்து இந்த 4 வீல் ரொட்டேஷன்றது ஃப்ரண்ட்டு ரெண்டையும் தூக்கி ரியரில் போட்டது, ரியரில் ரெண்டையும் தூக்கி முன்னாடி வந்து போடுவாங்க. இப்படி வந்து போடக்கூடாது. 5 வீலையும் ரொட்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த சரியான ஒரு மைலேஜ் வந்து உங்களுக்கு டயருக்கு வந்து கிடைக்கும். இதனால் சரியான தேய்மானம் வரும். இதனால் நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு தேய்மானம் ஆகும்போது வந்து 5 வீலையும் வந்து ஒரே டயத்தில் வந்து சேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 80,000 கிலோமீட்டர் வரைக்கும் டயர் வந்து ஓடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குற நம்ம 5K சர்வீஸில் வந்து கண்டிப்பாக இன்னும் பார்க்க வேண்டியது. அதுக்கடுத்து வந்து 10K service. இந்த 10K சர்வீஸ்ன்றது oil service, engine oil, oil filter, அது போக வந்து இந்த ஏர் ஃபில்டர், கேபின் ஃபில்டர் இது வந்து க்ளீன் பண்ணி போடணும். இந்த 10K சர்வீஸில் வந்து இந்த ரெண்டு ஃபில்டர்லையும் வந்து ஏதாவது டஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து டஸ்ட்டு வந்து மாறும். ஒரு சிலவங்க பொல்யூஷன் அதிகமாக உள்ள இடத்துல வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இயர்லியாகவே இந்த 10K சர்வீஸ்லேயும் ரெண்டையும் ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. இல்லை டஸ்ட் இல்லாத பகுதியில் ஓட்டுறாங்க அப்படின்னா அதை வச்சு நல்லா வேக்கும் வச்சு க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி தான் கேபின் ஃபில்டரையும் நல்லா வாஷ் பண்ண வேண்டிய ஃபில்டர் வந்து வாஷ் பண்ணிடுங்க. அது திரும்பி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மாட்டிடாதீங்க. வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கடுத்து மாட்டுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு 10K கிலோமீட்டரில் வந்து பார்க்க வேண்டியது. அந்த 5K கிலோமீட்டரில் என்ன பார்த்தோமோ அது இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி வீல் அலைன்மெண்ட் பேலன்ஸ் எல்லாமே பார்க்கணும். அந்த டயர் ரொட்டேஷன் பார்க்கணும். அது போக வந்து 4 வீலையும் பிரேக் வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி மாட்டணும். இது வந்து 10K சர்வீஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டியது. அதுக்கடுத்து பெட்ரோல் கார் வச்சிருக்கிறவங்க வந்து இந்த 10K kilometre சர்வீஸில் வந்து ஸ்பார்க் பிளக் கலட்டி வந்து க்ளீன் பண்ணணும். யாருமே வந்து ஸ்பார்க் பிளக் மேலே ஒரு அவேர்னஸ் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஸ்பார்க் பிளக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்கு சரியான முறையில் ஃபயரிங் ஆகிறது, மைலேஜ் ட்ராப் ஆகிறதுக்கு எல்லாம் முக்கியமான காரணம் வந்து இந்த ஸ்பார்க் பிளக் தான். பிக்கப் இல்லாமலாலும் உங்களுக்கு ஸ்பார்க் பிளக் தான். எல்லாமே ஸ்பார்க் பிளக்லேருந்து தான் பேசிக் வந்து தொடங்கும். அதனால் வந்து பேசிக்கான அந்த ஸ்பார்க் பிளக்கை வந்து நம்ம கலட்டி சரியான முறையில் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டணும். ஓகேங்களா? இதுதான் வந்து 10K சர்வீஸில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய மைனூட்டான வேலைகள். அதுக்கடுத்து மேஜராக பார்க்க வேண்டியது வந்து மூணாவது வந்து இந்த 20K service. இந்த 20K சர்வீஸ்ன்றது ஆட்டோமொபைலில் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. இருக்கிற எல்லா ஆயில்ஸையும் வந்து சேஞ்ச் பண்ணணும். இன்ஜின் ஆயில், கியர் ஆயில், அது போக வந்து கூலண்ட் ஆயில். அதுக்கடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து ஒரு சில காரில் ரியர் வீல் டிரைவ் காராக இருக்கும், அவங்களுக்கு வந்து க்ரௌன் ஆயில். இந்த எல்லாத்தையும் வந்து கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்குரிய வந்து ஏர் ஃபில்டர், கேபின் ஃபில்டர், அது போக வந்து ஆயில் ஃபில்டர், ஃபியூல் ஃபில்டர், அது போக ஸ்பார்க் பிளக் பெட்ரோல் காராக இருந்தால் எழுதி எல்லாத்தையும் வந்து கம்பல்சரி வந்து இந்த 20K kilometre சர்வீஸில் வந்து கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணணும். இதுக்கு இடையில வந்து 15K விட்டுட்டீங்களே சார்னு சொல்லாதீங்க. இந்த 5K தான் நீங்கள் திரும்பி வந்து 15ல் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருப்பீங்க. 10, 5, 15, 20, அதுக்கடுத்து 25, 30. இதில் வந்து இந்த 5000 கிலோமீட்டரில் என்ன சர்வீஸ் சொன்னோன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்து 20K kilometre சர்வீஸில் வந்து எல்லாமே கம்பல்சரி வந்து வீல் அலைன்மெண்ட், வீல் பேலன்சிங் எல்லாத்தையும் கம்பல்சரி வந்து நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். செக் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு டயர் கண்டிப்பாக வந்து தேஞ்சிரும்.
எட்ஜஸ் வந்து திருப்பி போட முடியாத டயர்ஸ் நிறையா இருக்குது. டயர்கள்லேயே பார்த்தீங்கன்னா பிளாக் வேஸ்ட் டயர்னா இருக்குது. அந்த டயர் வந்து எட்ஜ் வந்து திருப்பி போட முடியாது. அதனால் வந்து டயர் வந்து யூஸ்லெஸ் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஸ்டேரிங்லேருந்து கை எடுக்கும்போது ரைட் லெஃப்ட் இழுக்கிற கம்ப்ளைண்ட்டுகள் நிறையா வரும். அதனால் 20K சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப ஆட்டோமொபைலில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த 20K சர்வீஸில் வந்து நம்ம சொன்ன எல்லா சர்வீஸும் வந்து உள்ளே வந்து அடங்கும். ஓகேங்களா? அதில் கூலண்ட் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா வீடியோ நான் ஏகப்பட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கூலண்ட் ஆயில் மாற்றலைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. கூலண்ட் ஆயில் வந்து வெறும் கூலண்ட் ஆயில் கிடையாது, கெமிக்கல் தான் அது அப்படின்றது நிறையா சொல்லியிருக்கேன். அதனால் டெம்பரேச்சர் கூடுறது குறையிறது, அதே மாதிரி வந்து இன்ஜின் பாயில் ஆகாமல் இருக்கிறதுன்றது நிறையாவது சொல்லியிருக்கேன். அது தெரியலன்னா வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வீல் அலைன்மெண்ட் பேலன்ஸ் பார்க்கும்போது ஏர் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏர் வந்து சரியாக செக் பண்ணாமல் விட்டாலும் உங்களுக்கு டயர் தேய்மானம் ஆகும், சரியான மைலேஜும் கொடுக்காது. டயர் வந்து வேகமாக தேய்மானம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓவராக வந்து ரோடு கிரிப் ஆகும். கிரிப் ஆகும்போது டயரோட கண்டிஷன் வந்து வேகமாக வந்து அன்கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். காரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சஸ்பென்ஷன்றது வந்து டயர் தான். டயர் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கிற டயர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்மூத்தான டிரைவ் வந்து கொடுக்கும். அது போக வந்து நீங்கள் ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருமோ இல்லை ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணுங்கள் வண்டியை. எதுக்கு வாஷிங் பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, வாஷ் பண்ணுறது வந்து பாடியை வந்து நீ சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. அண்டர் சேஸ் வாஷ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்டர் சேஸில் நீங்கள் பக்காவாக வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் சைடில் ஏதாவது மண் எல்லாமே ஒட்டுனது எல்லாமே வந்து இந்த வாஷ் பண்ணும்போது வந்து ரிமூவ் ஆகி வெளியே போயிடும். இதனால் வந்து உங்களுக்கு இது சஸ்பென்ஷனில் பிரச்சனைகளை வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறையும். வண்டிகளில் கம்ப்ளைண்ட் வர்றது காரணமே வந்து இந்த மண் எல்லாமே இடத்துல போய் நிற்கிறதுனால தான். இந்த மண் வந்து ஒரு சஸ்பென்ஷனை வந்து ஸ்மூத்தாகவே ஆக்க முடியாது. இது வந்து உராய்வு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மெட்டலில் ரப்பர், ஏன்னா நிறைய சஸ்பென்ஷன்னா ரப்பர் தான் வரும். இந்த ரப்பர் எல்லாமே வந்து வேகமாக தேய்மானம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த நாய்ஸ் வந்து வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து அண்டர் சேஸ் வாஷிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிகப்படியான பேர் வந்து என்ன செய்வாங்க, வெளியே பாடியை மட்டும் நல்லா நீட்டாக தொடச்சிட்டா வண்டி நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் வந்து அண்டர் சேஸில் வந்து வாஷ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்கு சஸ்பென்ஷன் சைடில் கம்ப்ளைண்ட் வரதை இது ரொம்ப ரொம்ப குறைக்கும். அது போக இன்னொன்று முக்கியமான விஷயம், இன்ஜின் சைடில் வந்து நிறையா பேர் வந்து தண்ணி அடிக்கிறாங்க. இப்போயும் வந்து தண்ணி அடித்து உள்ளே இருக்கிற வயரிங்லாம் ஷார்ட் ஆகி ஈஸியும் போடனா போன வண்டிகள் வந்து நிறையா இருக்குது. நிறையா பேர் வந்து வாட்டர் வாஷ்லேருந்து தான் கூப்பிடுவாங்க தெரியாமல். சின்ன பசங்க புதுசாக சேர்றவங்கன்னா வாஷ் பண்ணிடுறாங்க தெரியாமல். வண்டி மேலே வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து அக்கறை எடுத்துக்கணும். நீங்கள் வந்து வாஷிங் விடும்போதே வந்து இன்ஜின் சைடு வந்து தண்ணி அடிக்காதீங்க சார் அப்படின்னு வந்து நீங்கள் தெளிவாக வந்து சொல்லிடுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சென்சார் தான், எல்லாமே வந்து சென்சாரில் தான் வந்துகிட்டு இருக்குது. BS4லேயும் சென்சார் தான். கார்பரேட்டர் டைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சென்சார் டைப் தான் வந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து இன்ஜின் சைடில் ரூமில் வந்து எப்பயுமே தண்ணி அடிக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 3 வகையான சர்வீஸை வந்து பார்த்துருக்கோம். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட இன்ஜினோட லைஃபும் கூடும், உங்களோட வண்டியோட ஹெல்த்தும் கூடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த தகவல் வந்து பயன்படலாம். அப்படியே நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. கார் பற்றின சம்மந்தமான எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு A to Z வந்து நான் டெய்லி வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுக்கறதுக்காண்டி தான். அதே மாதிரி காரில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான சந்தேகம் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நல்ல தகவலோட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.